Tiruppur மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையத்தின் அருகே இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் அரசு கால்நடை பன்முக மருத்துவமனை அமைந்துள்ளது. இங்கு இரவு பகலாக சுழற்சி முறையில் மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் கால்நடைகளுக்கான சிகிச்சையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் ஆடு, மாடு, கோழி, நாய் உள்ளிட்ட கால்நடைகளை சிகிச்சைக்கு கொண்டு வருகின்றனர். சமீப காலமாக உடுமலை பகுதியில் மழை தீவிரமடைந்தது. அவ்வப்போது குறிப்பிட்ட இடைவெளியில் மழை பெய்ததால் மருத்துவமனை வளாகத்தில் புதர்கள் மண்டி காணப்படுகின்றன. இந்த புதர்களை அகற்றுவதற்கு அதிகாரிகள் தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக வளாகத்தில் விஷப்பூச்சிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. அத்துடன் புதர்களின் காரணமாக கொசுக்கள் உற்பத்தியும் அதிகரித்துள்ளது. இந்த கொசுக்கள் சிகிச்சைக்காக வரும் கால்நடைகளை தாக்குவதால் அவை சிகிச்சைக்கு ஒத்துழைப்பு அளிப்பதில் தடங்கல்கள் ஏற்படுகின்றன. மேலும் மருத்துவமனை கட்டிடமும் போதிய பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. இந்நிலையில் மருத்துவமனை வளாகத்தை முறையாக தூய்மைப்படுத்துவதற்கும் கட்டிடத்தை உரிய முறையில் புதுப்பிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.